இயக்கத்திற்கு உழைக்கக்கூடிய அந்த உழைப்பை அங்கீகரித்து அங்கீகாரம் தராமல் அந்த உழைப்பு வேண்டாம் என்று ஒவ்வொரு தொண்டனையும் விரட்டக்கூடிய இன்றைய எடப்பாடி பழனிசாமியினுடைய நோக்கம் என்ன, அவருடைய நடைமுறை என்ன, அவருடைய சிந்தனை என்ன என்பதையெல்லாம் உணர்ந்து நான் எடுத்திருக்கின்ற முயற்சிக்கு இங்கே வந்தபோது என்னை இருகரம் வரவேற்று நீங்கள் வாருங்கள், இந்த இயக்கத்துக்கு வாருங்கள் என்று எனக்கு புன்முறுவலோடு மகிழ்ச்சியாக என்னை இந்த இயக்கத்திற்கு வரவேற்றிருக்கின்றார். நான் ஒன்றை மட்டும் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். தொண்டனுடைய உணர்வையும் மக்களுடைய உணர்வையும் எந்த சூழ்நிலையிலும் கேட்க மாட்டேன் என்று சொல்லி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கூவத்தூர் பாணியில் கபலீகரம் செய்திருப்பவர்கள் உடன் இருப்பதோடு அவர்களுக்கு எப்படி அவர்களோடு இருப்பது என்பதை நான் சிந்தித்துதான் இந்த திராவிட இயக்கம், திராவிட கொள்கைகளை இன்று பாதுகாத்து வலிமையான தமிழகத்தை உருவ உருவாக்கக்கூடிய நம்முடைய தலைவர் அவர்களுடைய முன்னிலையில் இன்று நான் என்னை இணைத்துக் கொண்டிருக்கின்றேன்.
மற்ற மூணு பேர் நீங்கள் ஓபிஎஸோட நீங்கள் வைத்திலிங்கம், ஐயப்பன்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் என்ன ஸ்டாண்டில் இருக்காங்க சார்? அவங்க கூட நீங்கள் ரொம்ப க்ளோஸ்.
என்னை பொறுத்தவரையில் எனக்கென்று சில கொள்கைகள் உண்டு. கொள்கைகளை பின்பற்றக்கூடிய இயக்கத்திற்கு நான் வந்திருக்கின்றேன்.